Happy birthday. Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நாங்க தான் உங்க Durga Gandhi, Shobika, Rithika. Okay friends, இன்னைக்கு நம்ம எங்க கிளம்பிட்டோம்னு பாத்தீங்கன்னா ரித்திகா பர்த்டேக்கு வந்து நம்ம கிஃப்ட் வாங்குறதுக்காக தான் பாத்தீங்கன்னா கிளம்பியாச்சு. ரித்திகா நிறைய வந்து எதிர்பார்ப்பு வச்சுக்கிட்டே இருக்கா. எனக்கு என்ன கிஃப்ட் வாங்குவீங்க, எட்டு கிஃப்ட் அப்படி இப்படின்னு சொல்லி பாப்பா கேட்டுக்கிட்டே இருக்கா. நாங்க வீட்டுல நாங்க ஏதாவது ஒரு வேலை செஞ்சுட்டு இருந்தா கூட, அம்மா என்னம்மா கிஃப்ட் எங்களுக்கு வாங்குவீங்க அப்படின்னு சொல்லி வந்து வந்து கேட்டுட்டே இருக்காளா. சரி, அதனால சரி நமக்கு போய் பாப்பாக்கு உதவுற மாதிரி கிஃப்ட் பார்த்து வாங்கிட்டு வரலாம்னு சொல்லி நாங்க கிளம்பிட்டோம். அதான் அந்த வீடியோல பார்க்க போறீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கு வீடியோ போட்டதுல நிறைய பேர் அக்கா அந்த பர்பிள் கலர் ட்ரெஸ் தான்க்கா அழகா இருந்துச்சு, நீங்க அதை எடுத்துருக்கலாம், பாப்பாக்கு கியூட்டா இருந்தது அப்படின்னு நல்ல கமெண்ட்ஸ், எல்லா கமெண்ட்ஸும் ட்ரெஸ்ஸுக்கு வந்து அதை தான் வந்து சொல்லியிருந்தீங்க.
ம்.
நாங்களுமே பாத்தீங்கன்னா ட்ரெஸ் எடுக்கிற கடையில எங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. எங்க பாட்டியுமே அந்த ட்ரெஸ் தான் சொல்லியிருந்தாங்க. சரி இது கொஞ்சம் பார்க்க லைட் கலரா இருக்கு, இன்னொன்னு வந்து நல்லா அப்படியே ஒரு மாதிரி பஃப்னு இருந்துச்சு, ஒரு சிண்டர்லா மாதிரி அழகா இருந்துச்சே, சரி அதை எடுப்போம், இன்னொன்னு பாப்பாட்ட இல்லாத கலரா இருக்கும், அது நான் கூட இருக்கிற கலர் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க இதை எடுத்துட்டு வந்துட்டோம்.
ம்.
அப்புறம் நேற்றுக்கு போட்ட வீடியோல பார்த்த கமெண்ட்ஸை பார்த்துட்டு எங்களுக்கே மைண்ட் செட் மாறி இப்ப பாப்பா கிஃப்ட்டுக்கு வாங்குறதுக்கு முன்னாடி முதல் வேலையா நம்ம போய் ட்ரெஸ்ஸை மாத்த போறோம். நீங்க எல்லாரும் சொன்ன நாங்களும் யோசிச்சா அந்த ட்ரெஸ் தான் பாப்பாவுக்கு வந்து நம்ம வந்து வாங்க போறோம், மாத்த போறோம். இது வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் இன்னைக்கு நாங்க எடுத்தது. அது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா. சரி பரவாயில்ல அதே எடுத்துடலாம், ஏன்னா நீங்களும் அதுவும் நல்லா இருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டீங்க ஏங்க, அதனால அந்த ட்ரெஸ்ஸே எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோல பார்த்ததுக்கு அப்புறம் ஷோபி அதான் சொன்னா, அம்மா அந்த பர்பிள் கலர் தான் கியூட்டா இருந்துச்சு பாப்பாவுக்கு அப்படின்னா.
ம்.
அதனால சரி ஓகே ஒரே மனசா மாத்திக்கலான்ட்டு இப்ப நாங்க ட்ரெஸ் மாத்த போறது ரித்திகாவுக்கே தெரியாது. நாளைக்கு ரித்திகாவுக்கு பர்த்டே அன்னைக்கு போடுறப்ப ரித்திகாவே பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சர்ப்ரைஸ் ரித்திகா ட்ரெஸ் தாங்க இல்ல.
ஆமா.
முதல் பாப்பா கேட்டுச்சுன்னா பாப்பா எட்டுல ஒண்ணு சர்ப்ரைஸ் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்ல வேண்டியதுதான். என்ன வாங்குறது என்ன எதுன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. இப்ப நிறைய வீடியோ எல்லாம் பாக்குறதுனால பாப்பாங்களுக்கு வந்து பர்த்டேனா நமக்கு இத்தனை பர்த்டேக்கு இத்தனை கிஃப்ட் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வந்துருச்சு போல. ஜன்னல் மேல எடுத்துங்க, அதான் சவுண்டு கேட்க மாட்டேங்குது. பாப்பா போன வருஷம் கூட பெருசா கேட்கல இல்லைங்க இந்த மாதிரி, ஆனா இந்த வருஷம் பாப்பா வந்து கேக்குறா.
ம்.
அது கேக்குறப்ப எங்களுக்கு வந்து அது எப்படிடா நம்ம வேணாம்னு சொல்றது அப்படிங்கிறது புரியல. பெருசா நம்ம ஒண்ணும் வாங்க போறது இல்ல, சும்மா பாப்பா ஹெல்ப் ஆகுற மாதிரி பொருள் தான் பாத்தீங்கன்னா வாங்க போறோம். எங்களுக்கு என்ன வாங்க போறோம் ஏதுங்கிறதுல தெரியாது. பாப்பாட்ட கேட்டோம், உனக்கு என்னமா ரொம்ப பிடிக்கும் அந்த கிஃப்ட் சொல்லுன்னு கேட்டா, அதெல்லாம் சர்ப்ரைஸ் நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு.
சர்ப்ரைஸ் நான் சொல்ல மாட்டேன், நீங்களே எனக்கு என்ன பிடிக்கும்னு யோசிச்சு வாங்கிட்டு வாங்க அப்படின்றுச்சு. சரி ஃபர்ஸ்ட் போய் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு அதுக்கப்புறம் யோசிச்சு ஏதோ ஒரு கிஃப்ட் கடையில போயிட்டு ஒரு எட்டு கிஃப்ட் வாங்கிடலாம் அப்படின்னு ஒரு பிளான். எட்டு கிஃப்ட் வாங்குவோமான்னு தெரியல, மேபி நல்ல நல்ல கிஃப்டா ஒரு ரெண்டு மூணு இருக்கு அப்படின்னா ஒரு ரெண்டு மூணையும் வாங்கிட்டு வந்துருவோம். அவ்வளவுதான், முடிச்சுக்கலாம். அப்புறம் கேக் வந்து பாத்தீங்கன்னா ஆர்டர் பண்ணிச்சு. யார்கிட்ட ஆர்டர் பண்ணியிருக்குன்னா என்னோட ஃப்ரெண்டு ஒரு அக்கா இருக்காங்க, மினிகான்னு சொல்லிட்டு. அவங்க ஹோம்மேட் கேக் வந்து பண்றாங்க. நானுமே கேக் பண்ணுவேன். உண்மையாலுமே இந்த வருஷம் கேக் நான் பண்ணிடலாம்னு யோசிச்சேன். இன்னைக்குன்னு பாத்தீங்கன்னா கரண்ட் ஷடவுன் ஆகி போச்சு. நாளைக்கு நான் பாப்பாவுக்கு பர்த்டே. அப்ப நாங்க வந்து ஆஹ் கோயிலுக்கெல்லாம் போவோம். அப்ப நாளைக்கு டைமே இருக்காது. அதனால சரி அந்த அக்காட்ட ஆர்டர் பண்ணிடலாம், கடையில வாங்குறத அந்த அக்காட்ட நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கும், அதனால ஓகேன்னு சொல்லிட்டு இந்த சின்சான் கேக் தான் வந்து பாத்தீங்கன்னா ஆர்டர் பண்ணிருக்கோம். அது மட்டும் தான் பாப்பா சொல்லிச்சு, ஏங்க எங்கடா கேக்கை மாத்தி வாங்கிருவோம்னு சொல்லிட்டு.
ம்.
கேக்கோட ஃபிளேவரு சாக்லேட் ஃபிளேவர்ல டூ டயர் கேக்கு டூ கேஜில, அதான் அதை டூ டயர் தான் சொல்லுவாங்க, டூ கேஜி.
டூ லேயர். ஆ. டூ டயரா?
அப்புறம் சின்சான் பொம்மை போட்டது எனக்கு வேணுமான்ச்சு. அதே மாதிரியே பாப்பாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாங்க ஆர்டர் பண்ணிட்டோம். ஆஹ் இதேதான்
இதான் சேம்.
எல்லாருமே இதுதான் நல்லா இருக்கு மாதிரி சொல்லிட்டாங்க வீடியோல பார்த்துட்டு.
இது கொஞ்சம் மைல்டு கலருங்க.
ஆஹ் இது நல்லா பாப்பாவுக்கும் எங்களுக்கு இங்க தெரியல, வீட்டுக்கு போய் பார்த்ததுக்கு அப்புறம் இதுதான் கொஞ்சம் நல்லா அழகா இருந்தது.
இது நல்லா எடுத்து கொடுக்கும், எடுத்து கொடுக்கும், எடுத்து கொடுக்கும்.
இதான் ட்ரெஸ் மாத்தியாச்சு. ம் இது முப்பது தானேண்ணா?
முப்பது
இந்த சைஸ் பாப்பா ஃபிட்டா இருந்தது. ஏங்க அது கரெக்டா இருந்துச்சு இல்லைங்க?
ம்.
ஓகே நான் அவ்வளோதான். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அது என்னங்க ரிட்டனா எக்ஸ்சேஞ்ச் எக்ஸ்சேஞ்ச் வந்து போட்டாச்சு. நம்மக்கிட்ட ரெண்டு ட்ரெஸ்ஸுமே கொடுத்துருக்காங்க. வேணாங்க ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டு வேணுங்க ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு போங்கன்ட்டு. அதை விட ஒரு நானூறுரூவா எக்ஸ்ட்ரா கட்டணுமா? நானூறு ஐநூறுரூவா எக்ஸ்ட்ரா கட்டுற மாதிரி வரும். ஆ ஃபிட்டாக இருக்குல்ல? ஓகே எடுத்துக்கலாம் ரெண்டுமே. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம சிவா டெக்ஸ்டைல்ஸ்லேருந்து வந்துட்டோம். நிறைய பேர் எந்த சிவா டெக்ஸ்டைல்ஸ்ன்னு கேட்டிருந்தீங்க. இது இங்கே கோயம்புத்தூர்ல காந்திபுரத்தில் இருக்கிற சிவா டெக்ஸ்டைல் தான் நாங்கள் வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கோம்.
கோயம்புத்தூர் காந்திபுரம்.
ட்ரெஸ் எல்லாம் பரவாயில்ல, கம்மி ரேட்டே கொஞ்சம் நல்ல ட்ரெஸ்ஸாக இருக்கு இல்லைங்க.
ம். ஆடு வியாபாரம் தான் நல்லா போட்டிருக்காங்க.
ஆஹ் நேற்று கூட கேட்டிருந்தீங்க, அக்கா அண்ணாவுக்கு ஒரு கர்ச்சிப் கூட எடுக்கலையான்னு சொல்லி ஒருத்தவங்க வந்து கமெண்ட் பண்ணி சிரிச்சிருந்தாங்க. நான் எடுக்கல அப்படின்னு சொல்லி ரிப்ளை பண்ணியிருந்தேன். இன்னைக்கு உங்க அண்ணாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டிஷர்ட் எடுத்திருக்கேன். ரெண்டு டிஷர்ட் தானுங்க, ரெண்டு டிஷர்ட் வந்து எடுத்தாச்சு.
ம்.
இரநூறுவா தான் ஒரு டிஷர்ட், அதனால ரெண்டு எடுத்து கொடுத்துட்டேன். அப்புறம் ஷோபிகாவுக்கு பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு செப்பல் எடுக்கல. ஷோபி வந்து கேட்டா, அம்மா ரித்திகாவுக்கு செப்பல் எடுத்துக்கு எனக்கு எடுக்கல அப்படின்னு கேட்டா. சரி திரும்பவும் நாங்கள் வர பிளான்ல இல்லை, திரும்ப எப்பயாவது போறப்ப எடுத்துக்கலாம் அப்படின்னு தான் நினைச்சோம். டக்குன்னு நம்ம ட்ரெஸ் மாத்திர பிளானும் வந்தனால ஷோபிக்கும் அந்த செப்பல் ஒன்று எடுத்துட்டு இப்போ நம்ம சிவா டெக்ஸ்டைல்லேருந்து கிளம்பி பாப்பா கிஃப்ட் வாங்குறதுக்காக போகிறோம். பகலாக இருக்கிறப்ப வந்தோம், இப்போ நைட் ஆகி போச்சு.
ஒரு வழியா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எங்களுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் எடுத்தாச்சு. ஆனா அந்த ட்ரெஸ் ரித்திகாவுக்கு பிடிக்காது. அதானே ரித்திகா நேத்துக்கே அது எனக்கு வேண்டவே வேண்டான்னுச்சு. ரித்திகா ரியாக்ஷன் நாளைக்கு பர்த்டே அதுவுமா அழுவ போதா பாவம் அந்த பிள்ளை என்ன பண்ண போகுதுன்னு தெரியல. ஒரு வழியா ட்ரெஸ் எடுத்தாச்சு. ஆனா நல்லா இருக்கு. எங்க பாட்டி கூட சொல்லிட்டு இருந்தாங்க, நான் மட்டும் பாட்டி டைலாக்கு, நான் மட்டும் வேலைக்கு போய் என் கையில இப்ப காசு இருந்துச்சுன்னா அந்த துணி எடுக்காம நான் வீட்டுக்கே வர மாட்டேன் அப்படின்னாங்க.
ஆமாம்.
அதுக்கப்புறம் எனக்கே ஒரு மாதிரி கில்ட்டி ஃபீலிங் ஆயிருச்சு. கம்முனு அந்த துணி எடுத்துருக்கலாமோ அப்படின்ட்டாங்க. அந்த ட்ரெஸ் எடுத்துருக்கலாமோன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன்.
ஆ.
கரெக்டா நீங்களுமே கமெண்ட்ஸ்ல அக்கா அந்த அந்த ட்ரெஸ் தான் அழகா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்களா? ஷோபியும் அதே தான் சொல்லியிருந்தா. அப்புறம் எங்க பாட்டி அதே தான் சொல்லியிருந்தாங்க. சரி இத்தனை பேர் நல்லா இருக்குன்னு சொல்றப்ப நம்ம ஏன் அதை மாத்தாம இருக்கணும், என்ன பக்கத்துல தான் சொல்லிட்டு இப்ப கையால மாத்திட்டு வந்தாச்சு. எங்க வீட்டுக்காரர் வந்து பாப்பா கிஃப்ட் வாங்குறதுக்காக எங்க பிராடு வேவா அங்க கூட்டு வந்திருக்காருன்னா கூட படம் பார்க்க கூட்டு வந்திருக்காருன்னு நினைச்சேன், அதுவும் இல்லையா.
ம்.
இங்க வந்து ஒரு கிஃப்ட் வாங்குவோமா, அந்த கிஃப்ட்டை பார்த்துட்டு பாப்பா வந்து ரொம்ப சந்தோஷப்படுமா, அதனால வாங்க போறோம். நான் என்னன்னு கேட்டா அவர் சொல்ல மாட்டேங்கிறார். சரி போய் நம்ம பார்ப்போம்.
உனக்கே சர்ப்ரைஸ் தான், துர்காவே தெரியாது.
எனக்கு சர்ப்ரைஸ் நிஜமா.
ஆமாம், ஃபஸ்ட்டு உனக்கு சர்ப்ரைஸ், அப்புறம் தான் பாப்பாவுக்கு சர்ப்ரைஸ்.
பாப்பா வந்து அந்த ஒரு கிஃப்ட் வாங்கினாவே ரொம்ப சந்தோஷப்படுமா.
பயங்கர ஹாப்பி ஆகிடும்.
ஏன்னா பிறந்தநாளுக்கு இந்த மாதிரி என்னைக்காவது யோசிச்சிருக்கியா? ஆ
நீ என்ன வாங்கி கொடுத்தாலும் சந்தோஷப்பட மாட்டேன். சிக்கன் பிரியாணி ஏதாவது பிரியாணி வாங்கி கொடுத்தா சந்தோஷப்படுவேன்.
அட பாவி, ஒரு பிரியாணிக்கு தான் ஆகணும். ஃபுல்லாக குழந்தைங்களுக்கு காட்டுக்குது. இவர் கூட ஒர்க் பண்றவரோட ஒரு நாள் வந்தாரு, என்னத்தை வாங்க போறாருன்னு தெரியல. என்ன தேடுற? எனக்கே சர்ப்ரைஸா இருக்கு. என்னதான் இதான் வாங்க போற? கண்டுபிடிச்சிட்டேன். இதுக்கு இப்போ ரித்திகா கண்டிப்பா ஹாப்பியாகும்.
ஆ,
உங்களுக்கு காமிக்கிறேன்.
எப்படி
சூப்பரு. ஆனா இதுக்காக நம்ம தனியா என்ன பண்றது?
முதல்ல வாங்குவோம் அப்புறம் பண்ணலாம்.
சரி சரி. ஆனா பாப்பா ஹாப்பி ஆகும் பயங்கர ஹாப்பி. டாடி எனக்கு கிளாஸ் சேர்த்த போறீங்களா டாடி அப்படின்ட்டு இருக்கோம். ஆ பார்க்கலாம், செட் ஆனிச்சுன்னா சாட்டர்டே சண்டே கூட சேர்த்து விடலாம். ஆ நீ குழந்தை ஆயிட்டாங்க. பேட் வேணுமாங்க உனக்கு? எவ்வளோங்க பேட் ரேட்லாம்?
விளையாடுறதுக்கு யாருக்கு விளையாடுறதுக்கு ஆள் வேணுமா?
நான் விளையாடுவேன், பால் பறிக்க தருவேன். வாங்கிட்டேன்னு சொல்லிட்டு சோபிக்கா உனக்கு கேட்கும் செத்த நீ.
சோபி சோபி பாயிட்டே சோபிக்கிறாங்களா?
சோபிக்கு எட்டு ட்ரெஸ் வேணுமா?
எட்டு ட்ரெஸ் வேணுமா?
அதான் நாலு ட்ரெஸ் ரித்திகா எடுத்தீங்களா, அப்போ எனக்கு எட்டு ட்ரெஸ் வாங்கி கொடுங்க அப்படின்ட்டு இருக்கு. சரி ஓகே. இப்போ நம்ம இன்னும் என்ன வாங்கணும் அப்படின்னா இந்த கிரையான் செட்டு இருக்கும் இல்லைங்களா? ஸோ ரித்திகாக்கு என்ன பழக்கம்னா ஒரு நல்ல பழக்கம், நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ட்ரா பண்ணும். ஏங்க அழகா இருக்கும் டிராயிங் பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பராக.
ஆ.
ஒரு பொம்மையை பார்த்துச்சுன்னா அதே மாதிரி வரையும். அதனால் அங்கே இருக்கு நம்ம கார். இந்த லைன் எப்படி போகலாம்? சேரன் போனாலும் உங்களை எல்லாம் சும்மாலாம் கூட்டு போக முடியாது, காசு கொடுத்தா தான் கூட்டு போக முடியாது.
கால் பண்ணும்.
இது என்ன ரிமோட்? ஏய், இந்த கார் பாருங்க, பயங்கரமா இருக்கு.
அப்படியா?
குவாலிட்டி சூப்பர்.
இது என்ன எப்படி
அது சும்மா தள்ளி விட்டா போதும், லைட் சவுண்ட் வரும்.
அல்லி இது இல்ல ரிமோட் கண்ட்ரோல் மாதிரி.
அது ரிமோட்ல இல்லை, ஒன்லி ஃபார் ஷோகேஸ் கார்.
அப்ப இது குழந்தைங்களுக்கு தானே செட் ஆகும். எட்டு வயசு ஆகுது.
நீ உங்களுக்கு குழந்தை இது அப்படி தள்ளி விட்டுனா போ, அவ்வளோதான்.
இது எப்படி இருக்கும் காமிங்க,
ஷோகேஸை வச்சுக்கணும்.
பீஸ் காமிங்க.
சீட்டை பேக்கிங் இருக்கா? நீ ஓகே சொன்னால் அப்புறம் யாரும் வாங்க மாட்டாங்க. பேக்கிங் பீஸ் பாருங்க,
இத ஓபன் பண்ணலாம்.
இங்கே பண்ண முடியும் பாருங்க. சீட் மாட்டிருக்கு.
இது
இதாவது ரிமோட் இல்லைன்னா வேணாம்ல.
கடைக்கார வாங்கணும். இது ரிமோட் இல்லை.
நீ திறக்க முடியாத மாதிரி செல்லட்டை போட்டு வச்சிருக்கேன். ஆ
இல்லைக்கா, நீங்கள் புரியல. இது வந்து புஷ் பண்ணால் போதும். வீடியோ இல்லைன்னா ஆகணும்.
அது என்ன பண்ற? வருஷம் பன்னெண்டு மணிக்கு இதே மாதிரி surprise பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
பன்னெண்டு பன்னெண்டு மணி ஆகுது.
கரெக்டாக மூணே நிமிஷம் தான் இருக்கு. நாலு சாக்லேட்டு நாலு பேர் கொடுக்க போகிறோம் ரித்திகாவுக்கு. அதுக்கு தான் நாலு சாக்லேட். இப்போ எழுப்பலாமா?
ம்
சரி பாப்பா. கரெக்டாக இப்போ டைம் என்ன ஆகுதுங்க உன் ஃபோனில் காமி? ஏன்னா நம்ம கடிகாரத்தில் எக்ஸ்ட்ரா டைம் வச்சுருக்கோம் வேறு.
மூணு நிமிஷம் இருக்கு.
பதினொன்று ஐம்பத்தேழு, கரெக்டாக மூணு நிமிஷம். சரி, இதே மாதிரி எதுக்கு பன்னெண்டு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு நம்ம விஷ் பண்ணிகிட்ருக்கோம்?
பன்னெண்டு மணிக்கு தான் வருஷம் பிறக்குது.
பாப்பா ஒன்று பதினாறுக்கு தான் பிறந்துச்சு மத்தியானம்.
மதியானமா?
ஆ
அப்போ மதியானம் தான் நம்ம கேக் வெட்ட போகிறோம்.
பன்னெண்டு மணி வரைக்கும் முழிச்சிட்டு இருந்து விஷ் பண்ணலைன்னா பாப்பா நாளைக்கு காலையில் எழுந்திரிச்சு எனக்கு ஏன் நீங்கள் பன்னெண்டு மணிக்கு surprise பண்ணலன்னு கேட்கும். ஆ
ஏன் மிஸ் பண்ணலன்னு கேட்கும். இந்த மாதிரி தூங்கிட்டேன் நான் தூங்கினா நீங்கள் எழுப்ப மாட்டீங்களா?
நான் எந்திரிக்கல, நீங்கள் தண்ணி ஊற்றி எழுப்ப வேண்டியதான், நீங்கள் ஏன் எழுப்பல அப்படிங்கும்.
ஆமாம்.
சரி இப்போ எழுப்புவோமா? இப்போ எழுப்புனா தான் பாப்பா பன்னெண்டு மணிக்கு உட்காரும். இப்போ ஃபஸ்ட் நாங்கள் எழுப்பிட்டு உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறோம். டுவெல் ஓ கிளாக் ஆயிடுச்சு. பாப்பா எழுப்புல ஹாப்பி பர்த்டே சொல்ல தூங்குறத பாருங்க. சோபி சாமி சாமி என்ன இதில் இப்படி தூங்கிட்டு இருக்கு?
பாப்பாவுக்கு ஒரு சாக்லேட் கொடுத்து ஹாப்பி பர்த்டே சொல்ல, அப்போ தான் பாப்பா கண்ணு முழிச்சேன்.
Sobi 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 happy birthday to you Rithika சொல்லு.
பிள்ளை தூக்கம்.
ரித்திகா ரித்திகா குட் மார்னிங். எந்திரிமா. குட் மார்னிங் சொல்லிட்டேன். ரித்திகாம்மா தங்க எந்திரிங்க. எந்திரிமா, எந்திரி, ஒரு நிமிஷம் எந்திரி.
அம்மாடி
என்னன்னு தெரியுமா இன்னைக்கு? இங்க பாரு ரித்திகா,
இந்த மிட்டாயி இந்தா சாமி.
ரித்திகா இங்க பாரு. ஹாப்பி பர்த்டே தங்க குண்டு மிட்டாய். ஐயோ, ஹாப்பி பர்த்டே டு you.
இந்தம்மா அழகு மிட்டாயி இங்கே பாரு. இந்தா.
என்னம்மா தேடுற கீழே? ஐயோ என்னங்க தேடிட்டு இருக்கு?
ஐயோ ஐயோ, நம்ம புள்ள கீழே எங்கேயோ விழுந்துருக்கோம்.
என்ன எடுக்குது பாப்பா?
தூங்குது கண்ணு.
என்னம்மா எடுக்கிற?
ஆ
தூக்கத்துல இருக்கு கதவுல
சாமியா.
வெட்டுக்கடியில என்னமோ வச்சிருக்கிறது. இங்க பாருமா, happy birthday to you. Happy birthday அம்மா இன்னைக்கு உனக்கு. இங்க பாரு, அங்க என்ன தேடுன அடியில? Happy birthday. வாய்ப்பில்லை ராஜா. என்ன இப்படி தூக்கிருச்சு பாப்பா.
ஏ கண்ணு, மணி பன்னெண்டு மணி ஆயிடுச்சுல்ல.
பன்னெண்டு மணிக்கு தான் ஹாப்பி பர்த்டே சொல்றேன்ல, காலைல சாமிக்கு வரோம்.
சோபிக் So
Happy birthday to you.
ம், இந்தா.
ஏ உனக்கு நான் அஞ்சு தடவை சொல்லிட்டு பிள்ளை, நீ இப்போ ஒரு தடவை கூட thank you கூட சொல்ல. உனக்கு புரியுது அம்மா சொல்றது? என்ன சொன்ன?
பர்த்டே சொன்னீங்க
ம்
யாருக்கு
எனக்கு.
ம்.
Thank you சொல்லிடுமா?
ஆ, நான்
நீ thank you சொன்னாலும் பரவாயில்ல, நம்ம சொன்னது புரிஞ்சிச்சுன்னா சரி.
ம்
பாட்டி தராங்க பாரு, முட்டை வாங்கிக்கோ.
இந்தாடி தங்கம், இந்தாடி தங்கம். அதுக்கு மிட்டாய் வாடி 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 வாடி.
Thank you.
Happy birthday to you.
இது நான் எடுக்கிறேன்.
ம்
Thank you.
ஆ எங்க பாப்பாவுக்கு செம்ம தூக்கம்,
ம் ஹாப்பி பர்த்டே. ஆ
Thanks.
நீ சொல்லிடுமா?
Happy birthday.
எல்லாம் தூக்கத்தை
தலை தர மாட்டேது எனக்கு.
குடுமா.
Thank you சொல்லிடுச்சு.
இங்க பாரு, உனக்கு நாலு சாக்லேட் இந்த வருஷம். இங்க ஹாப்பியா? இன்னைக்கு இருக்கிற மாதிரி அன்னைக்கு சிரிச்சுட்டே சந்தோஷமா இருக்கணும். இந்த மாதிரி தூங்கிட்டு நாங்க என்ன பேசுறோம்னு புரியாம இருக்கக்கூடாது.
ம்
ஓகே? ஆ ஒரு சாக்லேட் பிரிச்சு விட்டுவோமா? ஓப்பன் பண்ணுங்க. நீ பிரிக்கலாம் இல்லைங்க.
சரி சரி சரி.
இப்போ நாங்கள் வந்து தூக்கத்தில் எழுப்புற மாதிரி உங்களுக்கு தெரியும். இப்போ நாங்கள் எழுப்பலாம், நாளைக்கு காலைல ஒரு அழுகை நடக்கும். இப்போ நான் எழுப்பலாம் என்ன பண்ணியிருப்பேன்? காலைல எழுந்திரிச்சு என் பர்த்டே மறந்துட்டீங்களான்னு கேட்ப தானே. இப்போ நான் எத்தனை தூரம் சொன்னேன், கட்டில் கடியில் என்ன தேடிட்டு இருந்தாலும் எனக்கு காலையில சொல்றேன். நான் ஹாப்பி பர்த்டேங்களா கட்டிலுக்குள்ள கையை தேடிட்டு இருக்கலாம். அங்க என்ன தேடின?
என்னம்மா என்ன தரணும்?
கனவு வந்துச்சா? ஆ அப்புறம் என்ன தேடின?
அங்கே நான் என் பேக் தேடிட்டு இருந்தேன்.
பேக் எதுக்கு தேடின?
இல்லை, நான் நேற்றுக்கு அங்கே பேக் எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்ச மாதிரி இருந்துச்சு.
எங்க வச்ச மாதிரி இருந்துச்சு?
இங்கே
சரி, நான் உனக்கு ஹாப்பி பர்த்டே சொன்னதுக்கும் நீ பேக் தேடினதுக்கும் என்ன சம்மந்தம்?
எனக்கு இல்லைங்க.
எனக்கே தெரியலங்கிறியா? ஹாப்பி பர்த்டே குண்டு மிட்டாய். ஓகே, அப்புறம் தெளிவாயிடுச்சு. ம் ஆயாவுக்கு அக்காவுக்கு ஊட்டிவிட.
ம்.
இந்தாங்கம்மா, நீங்க ஊட்டுங்க.
ம்
அப்போ
எனக்கு சொல்ல தெரியல.
ஹாப்பி பர்த்டேவா
அப்போ
ஆயா? இன்னும் நீ எல்லாருக்கும் ஹாப்பி பர்த்டே சொல்ற?
ம், பாப்பாக்கா உனக்கு நான் கூட்டுறது இல்லையா?
அப்போ
ஹாப்பி பர்த்டே அவங்க தான்மா சொல்றாங்க.
ம் ஹாப்பி பர்த்டே.
இப்பதான் தெளிஞ்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன் எல்லாருமே.
ஆமாம்.
ம்.
சோபிக்கு செம்ம தூக்கம், ரித்திகாவுக்கு என்ன பண்றோன்னு தெரியாத ஒரு தூக்கம். உங்களுக்கு ஹாப்பி பர்த்டே சொல்றது நாங்கள் முடிச்சுக்கிட்டு தூக்கத்தில் உட்காந்துக்கிட்டு இருக்கோம். பிடிச்சிருக்கா சாக்லேட்டை? சரி, உன் பங்கு நீ சாப்பிட்ட. ம், thank you.
சாப்பிடு சாப்பிடு.
ம் நான் ஒன்று கொட்டுறேன். ம் அம்மாடி.
நான் கூட தேடுனது கிஃப்ட்டு தான் தேடுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். நீ எப்படி நினச்ச?
நான் என்னமோ நமக்கு தெரியாம ஏதோ வாங்கி வச்சிருக்க மாட்டிருக்கு. நம்மளுக்கு கொடுக்கறதுக்கு காட்டுறதுக்கு காட்டுறதுன்னு நினச்சேன்.
ஆ, என்னம்மா தேடின?
பேக்.
சரி, சாப்பிட்டு
ஐயோ டாக்டர்.
ம்
வாய் நல்லா கொப்பளிச்சுட்டு அப்படிதான் தூங்கணும். ஆ, என்ன மணி பன்னெண்டு மணி ஆகுது.
பன்னெண்டு மணி ஆகுதா?
ம்
ம், செம தூக்கம் வந்துருச்சா உங்களுக்கு? நான் ரித்திகா தூங்காது முழிச்சிட்டு இருக்கோம்னு நினைச்சேன், எதிர்பார்த்தானா ரித்திகா தூங்கிருச்சு.
ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்கு.
எப்படிம்மா தூங்குன?
ம்.
ம் ம்
தூக்கம் செம்ம தூக்கம்.
பகலில் பயங்கரமாக விளாண்டா இருந்துச்சுல்ல, அதான் டயர்ட் ஆயிடுச்சு.
ஆ,
நேற்று விட்டுருந்தா இதில் ஏதாச்சும் காய் ஆயிருக்கும்.
ஹாப்பியா? எட்டு வயசு ஆச்சுங்க பிள்ளைக்கு.
ம்.
ஆ, எட்டு வயசு.
எட்டு வயசு ஆயிடுச்சு.
எட்டு வயசு தானேங்க?
எட்டு தான்.
எட்டு
ஏழு ஃபுல்லா முடிஞ்சு எட்டு ஸ்டார்ட் ஆகுது.
ம்.
ஏ பாப்பா, எட்டு ஆப்பு வந்துருச்சு. எட்டு ஆப்பு.
அப்ப நம்ம இங்க கோயம்புத்தூர் வந்து எட்டு வருஷம் ஆச்சு.
எட்டு வருஷம் ஆச்சு.
ரித்திகா சோபிகாவுக்கு ரெண்டரை வயசுல வந்தோமா,
ம்.
பத்து வருஷம் ஆக போதாட்டுக்குதுங்க. சோபிகா பதிமூணு வயசு ஆகும் போல.
ம்
எனக்கு பன்னெண்டு வயசு ஆகும்.
ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழில் வந்தோம் நம்ம.
பதினேழுல இல்லைங்க, ரெண்டாயிரத்தி பதினேழு தான் பாப்பா பிறந்துச்சு.
ஆமாம்.
பாப்பா வயிற்றுல பத்து மாசம் இருந்துச்சுல்ல, அப்ப பதினாறுல வந்துருக்கும்.
ம்.
ஏங்க நம்ம இது இங்க வந்து ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசத்துல பாப்பா அப்ப சரியா போச்சு.
ஆ.
எப்படி சர்ப்ரைஸ்? நீ எதுக்கு தூங்குன? எழுப்பு எழுப்பு எந்திரிக்க மாட்டேங்கிற.
எனக்கு தூக்கம் வந்துச்சு.
எழுப்புனா
ம்
ஆனா தெளிவா ஆஹ் மேல முட்டாய் கொடுக்க முடியாது, அந்த முட்டாய் எனக்கு.
ம்
அதுல மட்டும் தெளிவா இருந்தேன். சிரிப்பா பாரு.
அதுக்கப்புறம் மூணு நாலு ஆறு எவ்வளோ ஒன்று ரெண்டு மூணு முட்டை இருக்கு. வேற முட்டை ஒரு முட்டை எனக்கு தான் இருக்கு.
ஏ இருந்தாலும் நீ கொடுக்கணும்ல. மூணு நாலு முட்டாய் யார் யார் கணக்கு? உனக்கு ஒண்ணு, ஆயாக்கு ஒண்ணு, எனக்கு ஒண்ணு, அப்பாவுக்கு ஒண்ணு. நம்ம நாலு பேர் பாப்பா கொடுக்குறோம்.
பழசாமி படுத்துங்க. பன்னெண்டு மணி ஆயிடுச்சு.
போதுமாம்மா சர்ப்ரைஸு? ஆ, ஹாப்பியா?
நாளைக்கெல்லாம் நல்லா தண்ணி ஊற்றிட்டு பசாமி ஒரு ரெட்டை ஜடை பின்னி கொஞ்சம் பூ வை பிள்ளைக்கு.
ஹாப்பியா?
பூ வச்சு போட்டா பிடிக்கலாம்.
ரெட்டை சரக்குன்னு. ஆ, பாய் ரித்திகா.
நல்லா இருக்கு சாமி.
நாளைக்கு உனக்கு சர்ப்ரைஸ் பண்ணது சூப்பரா பண்ண மாதிரி இருந்துச்சா இல்லையா? தூக்கத்தில் ஒன்றும் தெரியலையா?
சரி ஓகே, நாளைக்கு பார்க்கலாம் விடுங்க.
சரி ஓகே, நான் காலையில் இனிமேல் surprise பண்ணுறேன். நாளைக்கு குளிச்சுட்டு புது ட்ரெஸ்.
ஃப்ராக்.
படுமா குண்டு மிட்டாய். அழுக கூடாது சரியா? நாளைக்கு அழுகவே கூடாது, இல்லைன்னா வருஷம் பூரா அழுகுற மாதிரி ஆயிரும். ஓகே, சிரிச்சுக்கிட்டே இருக்கணும்.
ம் ம் அழுவாது பாப்பாலாம்.
அழுதா கூட சிரிச்சுக்கிட்டே இருக்கணும், சரியா? சரி ஓகே, மார்னிங் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரித்திகாவை பன்னெண்டு மணிக்கு எழுப்பிட்டு சர்ப்ரைஸாக ஹாப்பி பர்த்டேவும் சொல்லியாச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கிஃப்ட் எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு, ட்ரெஸ்ஸும் சேஞ்ச் பண்ணியாச்சு. இது எதுவுமே ரித்திகாவுக்கு தெரியாது. நாங்கள் ரித்திகாவுக்கு தெரியாமல் இருக்கணும்னு சொல்லி காரில் ஒளி வச்சுட்டு வந்தா இங்கே வீட்டுக்குள்ளே வந்து பார்க்கும்போது ரித்திகா தூங்கிருச்சு. அதனால் கிஃப்ட்டு ட்ரெஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா கார்லேயே வச்சுருக்கோம். நாளைக்கு காலையில் எடுத்து பாப்பாவுக்கு நம்ம போட்டு விட்டுட்டு கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறதெல்லாம் அடுத்த விலாகில் வந்து நீங்கள் பார்ப்பீங்க.
ம்
இந்த வீடியோ பார்த்திங்கன்னா நம்ம இதோட முடிச்சுக்கலாம். ம் ஓகேவா?
ஓகே.
அடுத்த விலாகில் வந்து பாப்பாவுக்கு பர்த்டே கோயில் போகிறது, கேக் வெட்டுறது, கிஃப்ட் அன்பாக்ஸ் பண்ணுறது எல்லாத்தையும் நீங்கள் மொத்தமாகவே பார்த்துருவீங்க. எதுக்கு நீங்கள் இவ்வளோ செலவு பண்ணுறீங்க அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். அது வந்து பாப்பாவுக்கு வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. அதை நாங்கள் பண்ணலை அப்படின்னா அந்த பாப்பா உண்மையாலுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பொக்குன்னு ஆயிரும்.
ஆமாம்,
அது எங்களுக்கே தெரியுது, ரொம்ப சோகமாயிரும். இன்னொன்று உடம்பு சரியில்லாமல் போயிருமோன்னு எங்களுக்கு பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு கொஞ்சமாக அந்த பிள்ளை கேட்குற கிஃப்ட்டை நாங்கள் வாங்கி கொடுத்துட்டுனா சந்தோஷமாக இருந்தோம். இன்னொன்று நாங்கள் சம்பாதிக்கிறது பிடிக்கிறது எல்லாமே அவங்களுக்காக தான் பண்ணுறோம். இவங்களுக்கு வாங்கி கொடுக்காம ஒவ்வொன்றத்தையும் நாங்கள் மிச்சம் பிடிச்சி என்ன பண்ண போகிறோம்? அதனால் பாப்பாவுக்கு கேட்குறத வாங்கி கொடுப்போம், மிச்சமும் பிடிப்போம், அவ்வளோதான்.
அவங்களுக்கு தேவையானது வாங்கி தருவோம். ஆ.
இப்போ நம்ம வாங்கியிருக்கிறது கூட எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தான் வாங்கியிருக்கோம். எல்லாத்தையும் நீங்கள் வீடியோவில் போய் பாருங்கள். நெக்ஸ்ட் விலாக் நாளைக்கு போய் பார்க்கலாம். மறக்காமல் ரித்திகாவுக்கு எல்லாரும் ஹாப்பி பர்த்டே சொல்லிடுங்க. ஏன்னா ரித்திகா ஆண்டி கேட்கும் எத்தனை பேர் எனக்கு ஹாப்பி பர்த்டே சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம Durga gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எல்லாருக்கும் டாட்டா. மூஞ்சி பாருங்க எப்படி இருக்குது, தூக்கம் மூஞ்சி.